இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டியருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 476. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 179, 140. சரிங்களா? 14/7/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 220 046 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்திருந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னோடய ரெக்வஸ்ட் தான். என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு இது தானே, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, சரிங்களா? அப்படி பண்ணிங்கன்னா நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஏற்கனவே நான் சொன்னாங்க நைட்டில் கொஞ்சம் வீடியோ போடணும், நைட்டில் 2 நாள் போட்டேன், அதே ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது. இப்போ பகலில் போட்டாலும் அதே ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது, நைட்டில் போட்டாலும் அதே ரெஸ்பான்ஸாக இருக்குன்றப்ப நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ தான் போட முடியுதுங்க. அதுக்காக தான் போடுறோம். நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, சரிங்களா? ஒருத்தர் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாரு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு, சரிங்களா? அங்கே 13,000 பேர் இருக்கிறாங்க, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க. ஸோ மீதி இருக்கிற 999 பேர்த்துக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லையான்றது தெரியலிங்க. அதுக்காக தான் கேட்குறேன். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக லைக் மூலிமா தெரிவிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் இதை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வந்த அப்புறமா எடுத்து கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் வெற்றி வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன பண்ணணும் ஏது பண்ணலாம் நான் சொல்லியிருக்கேங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இப்போ 046க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 046க்கு 046 கொடுத்துருந்தோம், 406 கொடுத்துருந்தோம், 086 கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோங்க. வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா பேருமே கொடுத்துருந்தோம். சரிங்களா? 04 கொடுத்துருந்தோம், 06 கொடுத்துருந்தோம், 46. சரிங்களா? இதை எடுத்து பயன்படுத்திக்காங்கன்னு எடுத்து கொடுத்துருந்தோம். கடைசியாக கூட நம்ம இதை போட்டிருந்தோங்க. சரிங்களா? மீதி எல்லா நம்பரும் கொடுத்துருந்தோம். கடைசியாக அதை போட்டு கூட வாய்ஸ் கொடுத்துருந்தோம், கொஞ்சம் யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வின்னிங் வந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய 5வது ஏபிசி வின்னிங்க. எத்தனாவது வின்னிங்க? 5வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் இடையில வீடியோ போடல. சரிங்களா? வீடியோ போட்டுக்கிறப்ப நம்ம 2 வின்னிங் எடுத்திருந்தோம். வீடியோ போட்டுக்கிறப்ப இன்னும் 2 வின்னிங் வந்துருந்ததுங்க. இடையில ஒரு 2 நாள் வீடியோ போடல. இருந்தாலும் நேற்றும் போடல. ஆனால் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம சொல்கிறது அதாங்க, நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வேறு எதுவுமே சொல்லி உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது லைக் அண்ட் ஷேர் மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். அதை பண்ணுங்களேன்னு தான் கேட்குறேன். சரிங்களா? அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட். சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 8 5 7, சப்போர்ட்டுக்கு 9 6 1 9 4, சி போர்டில் 5 8 9 4 2ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த 9 2 அப்படின்றது நிறைய இடத்துல வந்திருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி டபுள்ஸாக இருக்கக்கூடிய 9ஆக இருக்கட்டும், 8ஆக இருக்கட்டும், 5ஆக இருக்கட்டும், அந்த மாதிரி நம்பர்லாம் எடுத்து கொஞ்சம் பயன்படுத்துங்க. சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம சொல்கிறோங்க. ஸோ என்னோடய கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்ட்லேயே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்ட்லேயே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 6 5. சரிங்களா? நான் இங்கே ஒரு 6ஆம் நம்பர் ஒவ்வொரு போர்ட்லேயும் நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? ஒவ்வொன்றும் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ அது கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா மினிமம் இதில் 2 நம்பர் இருக்கணும். இதை வச்சு தான் ஆல் போர்டுமே நம்ம கொடுத்துருப்போம். கம்பேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு இது இருக்கும். சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 86 16 76 23 03 80 08 வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா 8ஆம் நம்பர் வரக்கூடிய பேர் பூரா கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. 0 0 2 9 8 8 1 1 4 4. சரிங்களா? 8 4 8 1ன்னு கொடுத்துருக்கோம். உங்களால் முடிஞ்சால் இந்த 4 1 மீண்டும் பயன்படுத்தலாம்.
சரிங்களா? அது மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போல்லாம் டபுள்ஸ் வருதோ அந்த டபுள்ஸ் தான் நம்ம சேர்த்தி யூஸ் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், 08 கொடுத்துருக்கோம், அதுக்காக தான் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னா தான் கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று அப்படி தான் நம்ம கொடுத்துருந்தோம். 0வாக இருக்கட்டும், 4ஆக இருக்கட்டும், 6ஆக இருக்கட்டும், எல்லாமே டபுள்ஸில் கொடுத்துருந்தோம். அதனால தான் நேற்று ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் சரி, ஆல் போர்ட்லேயும் சரி, 3D நம்பர்லேயும் சரி நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருந்தோம். அதுக்காக தாங்க நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தரலாம். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? 8 6 அப்படின்றது ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சப்போர்ட்டுக்கு ஒரு 1ஆம் நம்பர் போயிருக்கேன். இந்த 0 9 என்னன்றதை பழைய வீடியோ ஒரு 10 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதில் தான் நமக்கு இன்றைக்கி 3D இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். சரிங்களா? ஏன்னா நம்ம சேனல் அந்தளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். ஸோ அதுக்காக தான் கேட்குறோம். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதே மாதிரி என்னோடய சேனலோ என்னோடய guessing இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை ஒரு பாருங்கள், வீடியோ அப்படி ஓடிட்டுங்க, கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்களேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தான் கொடுக்குறோம். அதுக்காவது ஒரு நம்ம ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் இன்னும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து கொடுப்போம். சீக்கிரமாக எடுத்து 2-3 நாள் போட்டேங்க இப்போ. சரிங்களா? 2-3 நாள் போட்டேன், அதே வியூஸ் தான் வருது. அந்த 1200 1100 இவங்க தான் யாருன்னு தெரியலிங்க. அவங்களுக்கு மட்டுமே கூட நம்ம தனியாக கூட போட்டு போயிடலான்ற மாதிரி தோணுது. ஏன்னா 13,000 பேர் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் மதிப்பளிக்கிற விதமாக உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து காமிங்க. சரிங்களா? எங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னு சொல்லிட்டு லைக் மூலிமா தெரிவிங்க. ரெகுலராக வீடியோ வரும். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நைட்டே எடுத்து போட்டுருவோம். சரிங்களா? உங்களுக்கு தான் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அதுக்காக சொல்கிறோம், ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா, guessing பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? வீடியோ போட்டால் மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால். அப்படி வீடியோ போடல அப்படின்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3D number பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D number பார்த்தீங்க அப்படின்னா 8 8 203 இது ஒரு ஃபாலோயிங் நம்பர், ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. கண்ணு வச்சுக்கோங்க, வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் ஒரு நாள் 2 நாள் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரிங்களா?
அதே தான் மீண்டும் எடுத்து கொடுத்துருக்கேன் 6 202. சரிங்களா? அதிலே பார்த்தீங்கன்னா 0 2 0 29, இதெல்லாம் ஒரே நம்பர் தாங்க. 0 27, இதெல்லாம் ஒரே நம்பர் தான். இது பார்த்தீங்கன்னா 6 2 9 வச்சு 629 கொடுத்துருக்கோம். இதுக்கு அப்படியே பவர் எடுத்திருக்கோம். சரிங்களா? 0 78. அதேமாதிரி 0 84 நேற்றுமே நம்ம கொடுத்துருந்தோம். மீண்டும் கணக்கில் வருது எடுத்து கொடுத்துருக்கோம். 0 76. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மூணாவது ஃபார்முலா 1 2 ஃபார்முலாவில் இருக்கிறத இப்போ பார்த்துருந்தோங்க நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 3 அப்படின்ற ஃபார்முலா இருக்கிற நம்பர் பார்க்கலாம். 905 148 0 16 0 61. மைண்டில் வச்சுக்கோங்க. எப்படி இந்த நம்பர் சொன்னனோ அதேமாதிரி இந்த நம்பருக்கும் ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், அதுக்கு உண்டான விளக்கம் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? 8 807ங்க. இந்த பாருங்கள் 0 78 மேலே கொடுத்துருப்போம். 903, இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். 903 930. சரிங்களா? அதேமாதிரி மீண்டும் பார்த்தீங்கன்னா 0 0 பேரில் வருது. நமக்கு 0 0 7 அடிச்சிருந்துச்சி. அன்றைக்கே கூட நம்ம 0 0 8 0 0 9 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்துச்சு. மீண்டும் அதே பேர் வருதுங்க. 6 0 0 6 0 7 0 அந்த மாதிரி வருது. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு வார்த்தை நம்ம அதை சொல்லணும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து தெளிவாக பார்த்தீங்க, தெளிவாக கேட்டிங்கன்னா தான் உங்களால் அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1 1 1 7ங்க. சரிங்களா? 1 1 7 865. இந்த 1 1 7க்கு 1 1 3 பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 4 4ன்னு வந்திருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எல்லாமே டபுள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் தான் இருக்கும். அதேமாதிரி 810 180 கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. அந்த 8ஆம் நம்பர் வந்ததுனால அதை நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா 8 2 2 805. அடுத்து பார்த்திங்கன்னா 606 696 245 487. இது ரெண்டுமே ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்க நம்பர் தான். வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் அதை அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டு கொடுங்க. நம்ம ரெகுலராக கொஞ்சம் வீடியோ இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து போடுவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLD சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டாலும் அவங்க பயன்படுத்திப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறாங்க, வீடியோ போட்டால் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. அப்படின்லாம் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டு தூங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.